அன்பு நேயர்களே, முறுக்கு வெடிக்காது, ஆனாலும் முறுக்கு வெடித்தது. வெடிக்கும் என்று நினைத்த சீடை வெடிக்கவில்லை. இது ஒரு தீபாவளியை பற்றிய விஷயம்தான், அதுவும் கண் திருஷ்டியை பற்றிய விஷயம். அன்பு நேயர்களே, எங்கள் வீட்டில் எப்பொழுதும் பூஜை புனஸ்காரம் என்று இருப்பதால் நம்மை தெய்வம் பார்த்து கொள்ளும், கண் திருஷ்டியாவது ஒன்றாவது என்று எப்பொழுதும் எண்ணிக்கொள்வேன். கண் திருஷ்டி உண்டு, அதனால் கஷ்டங்களும் உண்டு என்பதையும் அன்னை உணர வைத்தாள். தீபாவளிக்கு 5 நாட்கள் முன்னரே பலகாரங்கள் செய்வது வழக்கம். பொதுவாக அப்பொழுதெல்லாம் தீபாவளி பலகாரத்தில் முக்கியமாக முறுக்கு, அதிரசம், கெட்டி உருண்டை 3 முக்கிய பங்கு வகிக்கும். மீதி பலகாரங்கள் அவரவர் வசதிக்கேற்ப இருக்கும். இந்த 3 பலகாரங்களையும் அதிக அளவில் செய்வார்கள். சென்னைக்கு வந்தாலும் அடியேனுக்கு அதே பழக்கம் தொடர்ந்தது. ஏனென்றால் அறிந்தவர்கள் தெரிந்தவர்களுக்கு அன்புடன் கொடுக்கும் காலகட்டம் அல்லவா. மேலும் நம் பிள்ளைகள் அடுத்தவர் வீட்டை பார்த்து எதற்கும் ஏங்கிவிடக்கூடாது என்பதில் கவனமாய் இருப்பேன். ஒரு முறை முறுக்கு சுட்டு முடிக்கும் தருவாயில் பால்கார பெண்மணி நேராக அடுப்பங்கரை வரை வந்து விட்டார். என்ன, தீபாவளிக்கு இன்னும் நாள் இருக்கிறது, அதற்குள் சுட ஆரம்பித்து விட்டாயா என்று கூறிவிட்டு சென்றார். அவர் எங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்வதற்குள்ளாகவே முறுக்கு வெடிக்க ஆரம்பித்து விட்டது. வெடித்ததால் கொதிக்கும் எண்ணெய் நாலாபுறமும் சிதறி வீட்டின் தளம் அளவிற்கு பெரிய அளவில் பறந்து சென்றது. ஸ்டவ் எரிகிறது, என்ன ஆகும் நினைத்து பாருங்கள். பிள்ளைகளை உடனே வெளியே ஓட வைத்துவிட்டு தாயே நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று கத்திக்கொண்டு அடுப்பை நிறுத்திவிட்டு வெளியில் ஓடினேன். துளி எண்ணெய் கூட என் மீது படவில்லை. என் அன்னை என்னை காத்தாள். சீடையெல்லாம் போட்டிருக்கிறேன், வெடித்ததே இல்லை. இதை எனது நட்பு வட்டத்தில் சொன்னபோது, நீங்களாவது தைரியமாய் ஓடி அடுப்பை நிறுத்தியுள்ளீர்கள், நானோ சீடை போடும்போது வெடிக்க ஆரம்பித்தவுடன் கால் மிதிக்க போட்டிருந்த பெரிய கோணியை அப்படியே கவசம் போல் முகம் உடம்பை மூடிக்கொண்டு ஓடிப்போய் அடுப்பை நிறுத்தியவள்தான். அன்றிலிருந்து இன்று வரை கடையில் வாங்கிதான் படையல் போடுகின்றேன் தீபாவளிக்கு என்று கூறி சிரித்தார். அந்த காட்சியை நானும் எண்ணி எண்ணி இருவரும் சிரித்து வயிறு வலித்தது. நானும் அன்றிலிருந்து வெளியில் விறகடுப்பில் செய்ய ஆரம்பித்தேன். ஒரு முறை கூட வெடிக்கவில்லை. என்ன இப்படி இருக்கிறீர்கள் இப்படி இருக்கிறீர்கள் என்று சொல்லியே எங்களுக்கு வராத துன்பங்கள் வந்தன. இதை அறிந்து அடியேனும் திருஷ்டி கழிக்க தவறுவதில்லை. இதனால் தானே தெய்வத்திற்கு அலங்காரம் செய்தாலும் திருஷ்டி போட்டு வைக்கின்றோம். கிராமங்களில் ஒன்று அடிக்கடி சொல்வார்கள், ஒரு பழமொழி போல் இருக்கும். அவள் வந்துவிட்டு சென்றால் என் வீடே அல்லோகலப்பட்டு விட்டது, அவள் கண்ணை பிடுங்கி கடையெடுப்பில் போட என்று திட்டுவார்கள். நாம் அப்படி செய்ய வேண்டாம். மாதத்தில் ஒரு முறையாவது திருஷ்டி சுத்தி போட்டுக்கொள்வோம். அன்பு நேயர்களே, பொல்லாத உலகத்தில் வாழ்கிறோம் அல்லவா, அதனால்தான்.